குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை இப்படி ஐவக நிலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன் பிறவாத சகோதரர் 7 பேர். ஏழுமே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை என்று எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம்.
ஓ,
அப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்துல பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார். பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். என்னுடன் என் உயிர் தோழி ஒருத்தி வந்திருக்கா. அதை விட பேரழகி ஒருத்தி வராளா? இல்ல பக்கத்து ஊருக்கு போயிருக்காளா?
யாரு வருவா? இல்ல வருவா வருவா.
அண்ணன் வருது காவலுக்கு, இருக்கட்டும். அந்த பேரழகி வந்து இன்னைக்கு பக்கத்து ஊருக்கு போயிருக்கா, இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தத்துல என் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லல. யார் நினைச்சிட்டு இருக்கேன்? கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, குகனை, ஆறு முகனை, அந்த பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். எங்க வருவனான்றாரு, காட்சி தருவனான்றாரு. இருந்தாரு மனசை எப்படி ஆறுதல் படுத்திக் கொள்றது? எம்பெருமான் முருகப்பெருமான் அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது, பாடிக்கிட்டு இருக்கும்போது இந்த கூட்டத்துல என்னை எங்கேயாச்சும் இருந்து மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவருக்காக மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன, மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன, அழகர் மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன, அழகர் மலையழகா மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன, நவரசமும் முகத்தில் நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் கண்டு மறை நானுமே எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை அல்லால் வேறு யார் அறிவார்?
இருக்கலாமே. மறைந்து
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை அல்லால் வேறு யார் அறிவார்? பாவனி பதம் காண நானமா, பாவனி பதம் காண நானமா, உந்தன் பாட்டுக்கு நானாட கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். நன்றி நன்றி நன்றி. கந்தனை பணிந்து காரியம் துவங்கியதால் அவளை பத்தி நான் இப்படிலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் குறிப்பில்லாமல் பேசக்கூடாது, குறிக்கோள் இல்லாமல் வாழக்கூடாது. அப்படி வாழ்ந்தவர்கள் அனைவருமே அவர்களும் வாழ்ந்தார்கள், மற்றவர்களையும் வாழ வைத்தார்கள். அண்டர்காய் நெஞ்சருந்தி அம்பலத்தில் ஆதிசிவன் தொண்டனுக்கு தொண்டன் என தொண்டு செய்வது எக்காலம், தொண்டனுக்கே தொண்டு செய்ய இறங்கி வருவாரா சிவபெருமான். அதனாலதான் மதுரையின் பதிலே 64 திருவிளையாடல்களை புரிந்தார். நமக்காக தான் விறகு விற்றார், மாணிக்கம் விற்றார், வளையல் விற்றார். அப்பேற்பட்ட அந்த பரம்பொருளின் அருளை பெறுவோமா? ஏடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன். ஏறுதந்தானே தில்லையிலே அதை பாட வந்தேன் இந்த இல்லையிலே. இறைவனை நாட, இறைவனை நாட திருமுறை கூறிடும் அரணருக்கோ ஆடுகின்றானே தில்லையிலே. ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தார். எட்டிலும் மூவரை எழுத வைத்தார், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தார். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார். அவர் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார், நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார். தந்தையும் தாயும் அவன் இருப்பார், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கு இல்லை. தந்தையும் தாயும் அவன் இருப்பார், ஒரு தந்தையும் தாயும் அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்றி எதுவுமே அசைவதில்லை, சிவனின்றி எதுவுமே நடப்பதில்லை. அப்பரும் சுந்தரரும் சம்பந்தரும் திரு அருளுடன் பாடிய தேவாரமே. இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, அதே செவியும் சோழனே பெரும் குலமே, செவியும் சோழனே பெரும் குலமே.
அதை பாட வந்தேன் இந்த எல்லையிலே. திங்களும் ஆட ஈசனை மீதொரு கங்கையுமாக ஆடுகின்ற ஆடடி தில்லையிலே. நன்றி நன்றி. கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி நன்றி. கிடந்த வணக்கம்.